வணக்கம். அன்பு தமிழ் கவி சேனல் நேயர்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்வது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார். இன்றைய கவிதை தலைப்பு தெருவிளக்கு பாடுகிறது. தெருவிளக்கு பேசினால் என்ன பேசும், பாடினால் என்ன பாடும் என்பதைத்தான் இன்றைக்கு கவிதையாக சித்தரித்திருக்கிறேன். தயவுசெய்து இக்கவிதையை கேட்டு ரசித்து வழக்கப்படி தமிழ் கவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்க வேணுமாய் கேட்டுக்கொள்கிறேன். தெருவிளக்கு பேசுகிறது. மணவிளக்கு மண் விளக்கு மன இருளை நீக்கும். விண் விளக்கு வீதியில் பால் வார்க்கும். கண் விளக்கு மழையாக பொழியும். என் பெயரோ இவ்வுலகில் தெருவிளக்கு. என் பெயரோ இவ்வுலகில் தெருவிளக்கு. மழையினிலே இருளினிலே ஒளி தரவே தழைத்து வருவேன். நிலமெங்கும் வழி தரவே இழைந்தோடும் இறையன்பே என் பிறப்பு. அழைக்கின்றேன் என் பெயரோ தெருவிளக்கு. பொது உடைமை என் பிறப்பின் அர்த்தமாகும். எளியதொரு ஈசல் என்னை வட்டமிடும். எதுவரினும் எனது பணி வெளிச்சமாகும். புது உலகே அழைக்கின்றேன் நான் தெருவிளக்கு. ஒண்ட ஒரு குடிசையில்லா ஏழையர்க்கு, ஒதுக்கப்பட்டு தெருவோரம் கிடப்பவர்க்கு, அது இது என்று எவ்வுயிர்க்கும் ஆண்டவன்தான் ஏற்றி வைத்தான் ஒரு விளக்கு, அது நான் தான் தெருவிளக்கு. பொது வழியை காட்ட வந்தேன் இங்கே, பொது மகளிர் நிலை தன்னை காணச் செய்தேன். பொது தொண்டின் புகழ் விளக்காவேன். புதுயுகமே என் பெயர்தான் தெருவிளக்கு. என் விளக்கின் வெளிச்சத்திலே கவிஞர்கள் அறிஞர்கள் கலை வளர்த்தார். காவியத்தில் கவிதைகளால் பாடி வைத்தார். புவியெங்கும் ஒளி பெறவே அறம் வளர்த்தார். புவியதனின் பாதைகளில் தவமிருக்கிறேன். என் பெயர் தெருவிளக்கு. தெருவிளக்கின் குரல் கேட்டிருப்பீர்கள். உங்கள் சிந்தை மகிழ்ந்திருக்கும் என்று நம்பி இக்கவிதையை சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அன்பு கவிஞர் வே. கல்யாணகுமார்.